கண்டா வர சொல்லுங்க, ஐயா ஓபிஎஸ் கையோட கூட்டி வாருங்க, ஊரே ஊரக்க சொல்லுங்க, பலா பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுறங்க.
பேர் சொல்றேன், கையெடுத்து கும்பிடுங்க. ஆக ஒரு சின்னத்தை 2 வேட்பாளர்கள் கேட்டால், 2 வேட்பாளருக்கு மேல் கேட்டால் குலுக்கு சீட்டில் போட்டுதான் கொடுப்பார்கள். அப்படித்தான் பெரியவர்களே தாய்மார்களே குலுக்கு சீட்டு போட்டு சின்னம் ஒதுக்குவதற்கு நேரமும் நாளும் ஒதுக்கப்பட்டது, குறிக்கப்பட்டது. பெரியவர்களே தாய்மார்களே, உங்களுடைய வாழ்த்துக்களால், உங்களுடைய ஆசீர்வாதத்தால், இறைவன் தந்த வரமாக, தாய்மார்கள் தந்த வரமாக நம்முடைய வெற்றி சின்னமாம். நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க. நம்முடைய வெற்றி சின்னமாம் பலாப்பழம் சின்னம் உங்களுடைய வரத்தால் வாழ்த்துக்களால் குலுக்கு சீட்டில் நம்மளுக்கு கிடைத்தது என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த 5 பேரும் சம்பந்தம் இல்லாதவங்க, அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லாதவங்க, எங்கெங்க பிறந்து வாழ்ந்துருக்காங்க. எப்படி வாக்காளர் பெட்டில் பெரட்டி பெரட்டி பார்த்து ஓ இன்சியல் வர மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் இன்சியல் வந்து ஓ, ஏன் இன்சியல் வந்து ஓ பன்னீர்செல்வம். இந்த மாண்புமிகு அம்மா அவர்களால் 3 முறை முதலமைச்சராற்ற பன்னீர்செல்வம் நான் தான். அவர்கள் எதெங்க தேடினாலும் இந்த பன்னீர்செல்வத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. 12 ஆண்டுகள் கழகத்தில் உள்ள பொருளாளராக இருந்தவனும் நான் தான். பொருளாளராக நான் பதவியை இருக்கின்ற பொழுது 2 கோடி ரூபாய் பற்றாக்குறை இருந்த நம்முடைய நிதியை, கட்சி நிதியை 12 ஆண்டு காலம் மாண்புமிகு அம்மாவுடைய துணையோடு அந்த பணியை நான் நிறைவு செய்கின்ற பொழுது 256 கோடி ரூபாயை கட்சியுடைய வளர்ச்சி நிதியாக நான் வைத்து விட்டுத்தான் வந்திருக்கிறேன். ஆக பெரியோர்களே தாய்மார்களே, தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி இந்திய அளவில் மாண்பு பாரத பிரதமர் அவருடைய தலைமையில் இருக்கிறது. அந்த கூட்டணியில் ஒரு அங்கீகாரம் பெற்ற அரசியல் இயக்கத்தில் தான் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். 10 ஆண்டு கால ஒரு சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார் பாரத பிரதமர்கள். இந்த முறையும் மூன்றாம் முறையும் அவர்தான் 140 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு மொழி பேசுகின்ற மக்கள் வாழ்கின்ற இந்த தேசத்தை மூன்றாம் முறையும் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் தான் பாரத பிரதமராக வரக்கூடிய ஒரு நல்ல சூழல் இருக்கிறது. உறுதியாக 400க்கு மேற்பட்ட இடங்களில் அவர் வெல்வது உறுதி என்ற நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. பெரியவர்களே தாய்மார்களே, உங்களுடைய நல்ல ஆசீர்வாதத்தால் வாழ்த்துக்களால் மோடி பாரத பிரதமர் மோடி அவர்கள் 400க்கு மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறுகின்ற பொழுது அதில் நானும் ஒருவனாக இருக்கின்ற நிலைமையை நீங்கள் எனக்கு உருவாக்கி தர வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றார்கள். பெரியவர்களே தாய்மார்களே, நம்முடைய ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி முழுக்க மிகப்பெரிய குடிநீர் பிரச்சனை இருக்கு. இந்த குடிநீர் பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து பாதுகாப்பான குடிநீர் திட்டம் நாட்டு மக்களுக்கு நம்முடைய நாடாளுமன்றத்திற்கு வந்து சேர வேண்டும் என்று என்னுடைய கடமையாக கருதி, நாடாளுமன்றத்தில் 6 சட்டமன்ற தொகுதி இருக்கிறது. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு குடிநீர் திட்டம் என்ற நிலையில் திட்டம் போட்டு அதை செயல்படுத்தி உறுதியாக சொல்கிறேன், ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி முழுக்க பாதுகாப்பான குடிநீர் வழங்கப்படும் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மக்களுடைய அடிப்படை தேவைகள் சாலை வசதிகள், கழிவுநீர் கால்வாய் வசதிகள், மகளிருக்கான சுகாதார வளாகம் தண்ணீர் வசதியுடன் தெருக்களை மின்விளக்கு போடுதல், தடையில்லாத மின்சாரம் கொண்டு வந்து தருதல், இப்படி சமுதாய கூடங்கள் இல்லாத இடங்களில் சமுதாய கூடம் கட்டுதல், இப்படி மக்களுடைய அடிப்படை பணிகளை செய்வதில் பெரியவர்களே, தாய்மார்களே, நான் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுவேன் என்பதை இந்த நல்லெண்ணத்திலே தெரிவித்துக் கொண்டு.